போரில் இனி இஸ்ரேலால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. ஹிஸ்புல்லாவுடன் மோதினால் இஸ்ரேல் 70 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுவிடும். 5 லட்சம் ஏவுகணைகள் தயாராக இருப்பதாக லெபனான் தலைமை மத தலைவர் எச்சரிக்கை. லெபனான் நாட்டின் கிராண்ட் முஃப்தி எனப்படும் தலைமை ஷியா மத தலைவரான ஜாஃபரி முஃப்தி ஷேக் அஹ்மத் குவாபாலன் என்பவர் இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்கள் லெபனான் எல்லைகளை காப்பதற்கான போர் என்பதையும் மறந்துவிடக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். இந்த போரில் ஹிஸ்புல்லாவின் வெற்றிதான் லெபனான் என்ற நாட்டின் வெற்றி என குறிப்பிட்டுள்ளார். இந்த வெற்றியில் லெபனானின் கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட அனைத்து பிரிவினரும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். இந்த போரில் லெபனான் தோற்றுவிடும் என்பது இஸ்ரேலின் கற்பனை என்றும் இஸ்ரேலின் வெற்றி எப்போதோ முடிவுக்கு வந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். லெபனான் மீது முழு அளவிலான போரை இஸ்ரேல் தொடங்கினால் அதனை எதிர்கொள்ள 5 லட்சம் ஏவுகணைகள் தயார் நிலையில் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அப்படி ஒரு முயற்சியில் இஸ்ரேல் இறங்கினால் அந்நாடு 70 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுவிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மோதல் தீவிரமடைந்து வருவதால் இரு நாடுகளிடையே முழு அளவிலான போர் வெடிக்க வாய்ப்புள்ளதாக கருதப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.